அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் நாலாம் நாள், தேய்பிறை, சதுர்த்தி திதி இரவு பத்து ஒன்பது மணி வரை, பிறகு பஞ்சமி. சுவாதி நட்சத்திரம் மாலை அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை, பிறகு விசாகம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று இந்திய இராணுவ தளவாட உற்பத்தி தொழிற்சாலை தினம், உலக மறுசுழற்சி தினம். இன்றைய நன்னாளில் வாஸ்து பூஜை செய்ய, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, நோயாளர்கள் மருந்துண்ண நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட உயர் பொறுப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.